கடந்த 2 வாரங்களாக சீமான் அவர்களின் கருத்துக்கள் மிக சமூக ஊடகங்களிலும் மீடியாக்களிலும் பேசு பொருளாக இருக்கின்றது. என்னன்னு உங்களுக்கு என்ன தெரிகின்ற விஷயம் கேட்டிங்கனாக்கா, பெரியாரின் போலி பின்பத்தையும் அவர் எப்படி பேசியிருக்கார் என்பதையும் நிறைய அவதூறு அவர் எப்படி தமிழுக்கு தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் அவமதிச்சிருக்காரும், அவருடைய பேச்சுக்கள் எப்படி முற்பு முன்னாடி எப்படி பேசுவார், இப்படி பேசுவார், இப்படி பேசுவார் என்பதையெல்லாம் போட்டு சுக்குநூறாக உடைத்து விட்டார். இதனால் கதிகலங்கின பெரியார் கூட்டம் மற்றும் திமுக ஆதரவாளர்கள் அவங்களை ஐக்கானாக இருந்த பெரியாரை சீமானவர்கள் சிதைத்து விட்டார் என்ற நோக்கத்தில் அதில் ஒன்றும் செய்ய முடியாமல் மற்றொரு வாதத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். என்ன எடுத்தாருன்னு கேட்டால், கருத்தை கருத்தாக எதிர்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் தன்னிட முடியாதவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு கொள்கை கோட்பாடு இருந்தால்தான் விமர்சிக்க முடியும். இலவசம் பணம் ஓட்டு வாக்கு காசு வேற என்ன இருக்கிறது? நேர்மையாக சென்று வாக்கு கேட்க விட்டு மக்களோட கேட்டு வெற்றி பெற கூட முடியாத நிலையில தான் இப்போ தற்போது இருக்கிற திமுக அரசு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா, கருத்து வச்சிருக்காருன்னா ஒரு ஆதாரபூர்வமாக கருத்தை நீங்கள் எதிர்த்து வைங்க. அவர் இதுக்காக தான் சொன்னார், இதுக்காக சொன்ன கருத்தை எதிர்த்து வைங்க. அந்த காலத்தில் அந்த நேரத்தில் இதுக்கு அப்படிக்கா சொன்னார், இந்த காலத்தில் இது பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு போங்க. இல்லைன்னா தவறு இருந்தா சட்டப்படி கேஸை தாக்கல் புகார் கொடுங்க, அவங்க ஆதாரத்தை குடி விட்டு வெளியே வர போகிறாங்க, இல்லைன்னா தண்டனை பெற்றுக்க போகிறாங்க. அதை விட்டு விட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, இவங்க அறியாமையை வேறு வழி இல்லாமல் கருத்து இருந்தாலும் எதிர்கொள்ள முடியும், ஒரு வேறு வழி இல்லாமல் என்ன செய்வது தெரியாமல் இந்த திராவிட கும்பல்கள். இதே நாம் தமிழர்கள் சம்மந்தப்பட்ட எங்கேயாச்சும் போராட்டம் நடத்த வேண்டும் என்றால் அனுமதி கிடையாது. மக்களுக்கு பாதிப்பு வரும், இடையூறு வரும், பல இன்னல்களை கொடுப்பது. என்ன அப்படியே கொடுத்தாலும் எங்கேயாவது ஒரு ஒதுக்குப்புறத்தில் கொடுப்பது. ஆனால் இவர்கள் ஒரு சட்டம் வன்முறை எப்படி ஏற்படுகிறது? கூட்டம் சேர்ந்தா சேரு சொல்கிறீங்க. அப்படி இருக்கையில் சீமானவர்களை வீடுகளை முற்றுகையிடுவேன் என்று சொல்லி 22 சீப்பு சந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவருடைய பின்னணியில் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும் திராவிட சேர்ந்து 40 அமைப்புகளும் சேர்ந்து நாங்கள் சீமான் அவர்களை போயிட்டு முற்றுகை செய்ய போகிறோம் 22ஆம் தேதி அப்படின்னு அறிவித்திருந்தாங்க. இதனால் இதுக்கு எப்படி அனுமதி தராங்க? இந்த முறை ஒருத்தவங்க வீடியோ பதிவிடும் போது இந்த அரசு ஏன் கண்டுக்கவில்லை? ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவங்க போய் முற்றுகையிடுவாங்க, அப்போ அங்கே தான் நாம் தமிழர் ஆளுநர் வருவாங்க, சண்டை பிரச்சனை வரும், வன்முறை ஆகும்ல. இந்த வன்முறையே திமுக எதிர்பார்க்கிறதா? அப்போது என்ன சொன்னால், இப்போ இவர்களாகவே ஒவ்வொரு இடத்துல பிரச்சனை ஒரு பிரச்சனை சொன்னால் அங்கே நாம் தமிழர்களை பிற கட்சிகளே வந்து வந்து வரும் ஒரு கூட்டத்துக்கோ ஒரு தேர்தல் பிரச்சனைக்கோ ஒரு மக்களை சந்திக்க வரும் என்று சொன்னால், இவங்க இடையூறு செய்கிறாங்க என்று சொன்னால் அப்போதான் பிரச்சனை வரும், அப்போ தான் கூட்டம் அனுமதி தர மாட்டாங்க. இது போன்ற ஒரு செயல்களை திமுக அரசு எடுக்கிறதா என்று நம்ம நினைத்து கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணா என்ன சொல்லிக்கிறாரு? முற்றுகையினும் விடுகிறேன்னு சொல்கிற ஓகே, அவர் பேசுகிற கருத்துக்கு தப்பாக இருக்கா ரைட்டாக இருக்கா நீங்கள் கருத்தை வைங்க சொல்லிட்டாரு. நான் அலட்சியமாக எப்படி வீடுக்கு முற்று சொல்லினா எதிர்க்கிறவங்க பூரா எல்லாம் பிற மொழி ஆளுங்கெல்லாம் தெலுங்குனா தான் இருக்கிறாங்க. கோவராசன் யார் தெரியுமா? அவர் ஒரு தெலுங்கர் இருக்கிறது தான். இப்படி தெலுங்கர் தமிழர், ஆனால் தமிழர் முக்கால்வாசி பேர் தமிழருங்க பேரில் தான் பேரை வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் பூரா எல்லாம் தெலுங்கர்கள் தான். இந்த தெலுங்கர்கள் கூட்டமெல்லாம் சேர்ந்து தான் தமிழ் தேசிய என்கின்ற அரசியல் எதிர்க்கிறதுக்கு சீமானை வந்து எப்படியாச்சும் காலி பண்ணிடணும் அப்படின்னு பார்க்குறாங்க.
அது ஒருபோதும் முடியாது. ஏன்னா இதுவரைக்கும் யாரும் பேசாத இடத்துல நிலைத்த கோட்பாடோடு அண்ணன் சீமான் அவர்கள் தான் இதுவரைக்கும் எடுத்துக்கொண்டு வச்சுக்கிறார். எங்கே இங்கே விலகி போகாமல், யாரும் கூட்டணிக்கு போகாமல் தனித்த கொள்கையோடு தலைவர் அவர்கள் இயற்றிக் கொண்ட வழியில் சிறப்பாக செய்து கொடுக்கிறார். மக்கள் பயந்து விட்டார்கள், யார் உண்மையானவர் யார் விலைப்பவர்கள் என்று. கட்சி ஒன்று ஆரம்பித்த பிறகு இங்கே போய் அங்கே போய் காசுக்கு பணத்தை அவங்க கூட்டு சேர்ந்து விட்டால் அந்த மாற்று என்பது இல்லாமல் போடுகின்றது கொடுப்பதால் வெற்றியை தோல்வியை நமக்கான பாதையில் சரியான சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் அவரவர் விமர்சனம் செய்வார்கள், இவர் பிஜேபி கைக்கூலி, இவர் அந்த கைக்கூலி சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் அப்போதுதான் அவர்களை சிதைக்க முடியும் அப்படிங்கிற காரணத்தினால தான் இந்த மாதிரி தவறான செயல்கள் எடுக்கிறாங்க. அண்ணன் காட்ட என்ன கிழிச்சிருவீங்கடா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், போராட்டம் பண்ணுறதுல வழங்குதுன்னா உங்கள் வீடு அட்ரஸ் சொல்லுங்க, நாங்கள் முற்றுகை போயிடும், எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு காட்டமான பதிலாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இதை தொடர்ந்து நடிகர் சத்யராஜ் அவர்கள் என்ன கூறுகிறார் பார்த்தீங்கன்னாக்கா, பெரியாரை பற்றி சீமான் சரியாக படிக்கவில்லையாம், அவர்கள் பேசுவது அறியாமையின் உச்சமாக நக்கலாக ஒரு படத்தில் சொல்கிறோம், நக்கலாக சொல்கிறோம், இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது, அதுவும் அறியாமை தான் நம்ம நினைத்து கொண்ட வேண்டும் அப்படி பாவமாக சொல்கிறாரு. எப்பா நீங்கள் எப்படியாப்பட்ட போராளிகள்னு மக்களுக்கு தெரியும்ப்பா. மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டீங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது எல்லாம் மைக்கை பிடிச்சிட்டு கத்துவீங்க. சூர்யா முதல் கொண்டு சத்யராஜ் முதல் கொண்டு இருக்கிற எல்லா கட்சிகளும் கொண்டு சேர்த்துக்கிட்டு அப்போ ஏடிஎம் காட்சி இருந்தால் போதும், எல்லாம் கொம்பு முளைச்சிடும் பெருசாக வந்து. இப்போ எல்லாம் நவ துவாரங்களை மூடிக்கொண்டு இருக்கிறீங்களா, நீங்களாம் பேச தகுதி இருக்கிறதா? இப்போ பேசுங்களேன். அண்ணா பள்ளிக்கூடத்தில் ஒரு சம்பவம் வந்திருக்கு, யாராச்சும் உங்களுக்கு பேசுனீங்களா? இல்லையே, இல்லை சூர்யா தான் பேசினாரா, இல்லை அமீர் தான் பேசினாரா? யாரும் பேச மாட்டாங்க. அவங்களால திமுக ஆதரவு சார்ந்தவர்கள்லாம் அப்படியே நேர்மையான கூட காட்டிக்க மாட்டாங்க, காட்டிக்கிறது. எதிர்கட்சியாக இருக்கிறப்ப அப்படியே ஆடுவாங்க, தக்க தக்கன்னு ஆடுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் பெரிய நேர்மையாளர் போல வந்து கருத்து சொல்ல வந்துடுவாங்க. எல்லாம் திராவிட கும்பல் தான். அவரோட பொண்ணு இப்போ வந்து திமுக சேர்ந்துக்கிட்டு நம்ம மரியாதை கூட கிடக்குமா, சமத்துவமான இடக்கமா, மதிக்கக்கூடிய இடமா, நல்லா அப்படி ஒரு புகழாரத்தை வந்து சத்யராஜ மகளை கொடுத்து சரியான இடம், பெண் மதிக்கக்கூடிய இடமா, அதனால வந்து திமுக பெண்மை மதிக்கக்கூடிய இடத்துலயே இருக்குது திமுக அரசு. அதெல்லாம் வெட்ட வெளிச்சையை போட்டாக்கா அதில் மானங்கட்ட போடுவாங்க. அப்போ தெரிஞ்சு சேர்க்குறாங்கன்னா அவருடைய நோக்கம் என்ன? இல்லை பிற மொழியாளர்களெல்லாம் அடைக்கலம் உள்ள இடம் தான் திமுக. தமிழர் தரிசி என்பது தமிழர் மக்களுக்கான அரசியல். நல்ல நேர்மை பெருமொழியாளர்களும் இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில். அவங்க நல்ல நோக்குடன் இருக்கிறாங்க. நாளைக்கு நம்ம இருக்கிற இடத்தையும் வாழ்கிற பூமியையும் சிறப்பாக நம்ம சந்ததியிலும் வாழ வேண்டும் என்று நினைக்கிறவங்க நான் பெருமொழியாளர்கள் நாம் தமிழர் கட்சி அதெல்லாம் இருக்கிறாங்க. அந்த ஒரு அறியாமையில் இருக்கிற மக்களை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. சரிங்களா? நமது இதை தொடர்ந்து என்ன பண்ணுகிறாங்கன்னா, சோசியல் மீடியாலாம் இந்தபடி விமர்சனம் செய்வதற்கும் சுதந்திரம் கிடைச்சதும் நான் ஃப்ரீயாக பேசணும்னு யாருன்னு கேட்டிங்கனாக்கா பெரியார் தாங்க. அப்போல்லாம் அந்த காலத்தில் சோசியல் மீடியா இருந்தால் எனக்கு தெரியாது. யார் சொல்கிறாங்கன்னா அப்படி ரொம்ப அழகாக அடக்க அடக்கமாக இருக்கிறாங்களே நம்ம விஜய் பார்வதி அவர்களை அவங்க வச்சுருக்காங்க.
ஏன்னாக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க சமூகத்தை பயன்படுத்த காரணமே பெரியார் தான். அப்போ மற்ற மாநிலத்தில் எந்த பெரியார் வந்து பண்ணார்? அவங்களாம் படிக்கலையா? இல்லை கேட்குறேங்க, இல்லை கேட்குறேன், எப்படியா கேட்குறேன் சொல்லுங்கள். இதெல்லாம் போட்டு பேசுனாக்கா அது இன்னும் நிறைய படிக்கணுமா? பெரியாரை பற்றி படிக்கணும். எங்க ஒரு 95 வயசு அந்த பொண்ணு பேசுகிறாங்க பிறகு, நல்லா நிறைய படிச்சிட்டாங்க பிறகு. இல்லை சல்லி குட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்களா, ஒன்றுக்கு ஆகாதுலாம் சும்மா ஏதாச்சும் ஒன்று பேச வேண்டும், ஏதாச்சும் மீடியாவில் பேச வேண்டும், எல்லாம் படித்து விட தான் பேசுகிறோம். பேசிக்கிட்டு இருக்கிறார்கள் நாம் தமிழர் சேர்ந்த சீமான் அவர்கள். அவருடைய முகத்தை பூரா உடத்த முடியும். இனிமேட்டு பெரியார்லாம் ஒன்றும் முடியும், ஒன்றும் ஆகாது, என்ன சொன்னாலும் எடுபடாது. பெரியார் போராடி இருக்கிறார் அப்படி சொல்லுங்க, ஏற்றுக்கிறேன் அப்படி சத்தம் சீமான் சொல்லிக்கிறார். அது முற்றிலுமாக அவர் தான் எல்லாத்துக்கும் மட்டும் சொன்னீங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாரு. வச்சு முற்றிலும் மறுக்கல. அதை இன்னைக்கு சொல்ல வேண்டியதானே? நல்ல விஷயம் தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. சில விஷயம் தவறாக பேசி ஒப்புக்கொண்டு போக வேண்டியதானே? அதை நீங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறீங்க. இந்த வக்கணையில் வந்து விஜய் பார்ப்பாங்கன்னா, அது அந்த பொண்ணு ஒரு பொண்ணு கேட்குது. அந்த பொண்ணு விஜய் பொண்ணு அவங்க அம்மாட்ட, ஏம்மா நான் யார் கூடயாச்சும் தகாதவர்கள் வந்தால் உனக்கு சம்மதமாம்மா? ரெண்டு பேரும் ஒரு மைக்கை பிடிச்சி பேசிட்டு உட்காந்தாங்க, உட்காந்து டிஸ்கஸ் மாரி ஒரு பேட்டியில். எவ்வளோ கேவலமான தானே இருக்குது பாருங்க. ஏன் இதில் ஒரு சமூகம் பேசுகிற சுதந்திரம், எந்த சுதந்திரம்? வீடியோலாம் பாருங்கள், ஊர் கண்ட கண்ட இடத்துல ரெண்டு அரை ட்ரெஸ்ஸை போட்டு இடுப்பு தெரியாமல் உடம்பு போட்டுட்டு காட்டுறது, காசு சம்பாதிக்கிற ஜென்மங்கள்லாம் சமூக சுதந்திரத்தை பற்றி பேசுகிறது. சுதந்திரம் என்பது என்ன? என்ன சுதந்திரம்? சுதந்திரம் நம்முடைய உரிமைகளையும் நிலைநாட்டு நல்ல நல்ல எழுதுக்காக பயன்படுத்திக் கொண்டோம். வீட்டிலே அடைப்பட்டு கிடக்கக்கூடாது. பெண்களும் ஆண்களுக்கும் சமம், நம்மளால முடியும்ன்றது எல்லாத்துலையும் பங்கெடுத்து முன்னுக்கு வர வேண்டியது சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. அதை விட்டுட்டு இந்த அரைக்குறை ஆடிக்கிட்டு விமர்சனம் இங்கெல்லாம் வந்து வந்து அட்வைஸ் சொல்ல வந்துட்டீங்க பாருங்க. அதுதான் நினச்சா கேவலமாக இருக்குது. அதில் அதுக்கு அடுத்ததாக ஒன்று நடந்ததுன்னா, ஒரு ஒரு ஐநாக்களாக திராவிடோட பின்னாடி வந்து கொண்டு இருக்கிறது. வேறு வழியே இல்லை. என்ன சொன்னாலும் எடுபடுது. அம்மா அண்ணன் சீமான போட லெஃப்ட் தள்ளிட்டு போயிட்டே இருக்கிறார். என்ன சொல்கிறாரு போயிட்டு இருக்காரு. சீமான் இது வரைக்கும் எடுத்த போட்டோலாம் வந்து நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சங்ககிரி ராஜ்குமார் ஒரு இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. எப்படி கேட்டிங்கன்னா, நான் தமிழ் தொலைக்காட்சியில் முன்னாடி ஒர்க் பண்ணும்போது என்கிட்ட போட்டோ கொடுத்து எடிட் பண்ண சொன்னாங்க. எதுக்குன்னு என்ன கேட்டேன், இல்லை ஒரு சர்ப்ரைஸ் நான் பண்ண போகிறோம், நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து சீமான் எனக்கு கொடுக்க போகிறோம்னா ஒரு சர்ப்ரைஸாக இருக்கணும் கொடுத்தாங்கன்னா நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதான் நமக்கு சாட்டை திருமணம் ஒரு பதிலடி வச்சிருக்காரு. ஏப்பா 17 வருஷமா வாயில் என்ன போச்சு, வாழைப்பழத்தை வச்சிருந்தியே, எந்த பழத்தை வச்சுக்கிட்டு இருந்த, இப்போ என்ன சொல்லுகிற, அப்படி உங்கள் எடிட் நல்லா இருக்குதா அப்படின்னு பல கேள்விகளை முன்வைத்து வச்சிருக்கிறார். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் பெரியார் சார்கள் தான். பின்புல யார், கொளத்தூர் மணி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து தலைவரோட மகள் பேசுகிறாங்கட்டு ஒரு அணியை வச்சுட்டு ஒரு போட்டு வீடியோ போட்டிருந்தாங்க, வந்துட்டார் வந்துட்டார் சொல்லு. எப்படியாச்சும் அவர் அப்போ தான் இந்த எல்டிடி இன்னும் மேலே ஆண்டு தடை பண்ணுவாங்க, அவர் ஈரோடு தான் ஈரோடு இருக்கிறார் என்ற பிம்பத்தை இருக்கிற மாதிரி பின்னாடி நோண்டி விட்டாங்க. அதே போன்று இப்போ இந்த பெரியார் சுகம்லாம் ஒவ்வொருத்தனும் வந்துட்டு இருக்கான். அதுக்கு தமிழ் டிவியில் ஒரு பணியாற்றிருக்கும் போது நான் வந்து இது போட்டோ எடுத்து சொன்னாங்களா, தமிழ்நாட்டு நிறுவனர் ஐயா கலைக்கோட்டை உதய அவர்களிடம் ரகரம் வலைவலி நடத்துகிற அவர் வந்து போய் சொல்லிக்கிறாங்க, ஒரு வாய்ஸ்க்கு பதிவு பண்ணிருக்காங்க. அப்படிலாம் இல்லை, சீமானவர்கள் தலைவர்களை சந்தித்து உண்மைதான், இவர் வந்து தவறான ஒரு புகையில சொல்கிறார் அப்படின்னு ஒரு கருத்தை வச்சிருக்காங்க.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாம் அவதூறு. பெரியார் தான், வேறு வழி தெரியல. ஒவ்வொருத்தனா வந்துக்கிட்டு இருப்பாங்க, எல்லாம் தமிழ் தேசிய எதிராக தான் வந்துகிட்டு இருப்பாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க. இப்போ தேர்தல் எலெக்ஷன் இடைத்தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது ஈரோடு, அதுக்காக வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் திமுக ஆதரவுல பிரச்சாரம் பண்ணுறாங்க, எங்கேயும் தடை எந்த தேசம் வரல, அவங்கவுங்க போகிற பிரச்சாரம் பண்ணுறாங்க, என்ன காசு கொடுக்குறாங்களோ எல்லாம் செய்தியெல்லாம் வருகிறது. ஆர்த்தி எடுத்த 200 ரூபா 300 ரூபான்னு வருகிறது. அதே மாதிரி நாம் தமிழர் சேர்ந்த சீதாலஜி அக்காளர்களும் போகிறாங்க. நீங்கள் வந்து இந்த பேருந்து நிலையத்தை நீங்கள் பர்மிஷன் வாங்கலை, அதனால் அரசு பண்ண கழிச்சு பண்ணுறோம், பண்ணக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போடுறாங்க. இப்படி வழக்கு ஒவ்வொருத்தரும் போடுறதுக்கு அதுக்கு தான் நேற்று நந்தகுமார் நவநீதன்கிறவர் சொல்லியிருந்தாங்க. அவங்க நாம் தமிழ் செய்வாங்க, நாங்கள் எந்த இடத்துலலாம் போகணும்னா பர்மிஷன் வாங்கி லெட்டர் வாங்கி வச்சிடறோம், 300 கேட்குறீங்களா 300 போட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இவரோட நோக்கம் என்னன்னா, பிரச்சாரம் பண்ணால் அவங்கள விடக்கூடாது, பிரச்சாரம் பண்ணால் இவங்கள இந்த மக்கள் மாறிடுவாங்க, இவங்களோட தில்லுமுள்ளெல்லாம் தெரிஞ்சு போடுங்கிறதுனால வழக்கு போடுறாங்க. அப்போ எதுக்கே தேர்தல் வைக்கிறீங்க, மக்களை போய் சந்திக்கக்கூடாது அப்படின்னு எதுக்கு எலெக்ஷன் வைக்கிறீங்க? இப்போ சந்திச்சாதானே மக்களை வாக்க முடியும், என்ன செய்யணும், என்ன எனக்கு நான் என்ன செய்ய போகிறேன், யார் எப்படிப்பட்டவங்க சொல்லி அவங்கள்ட்ட புரிய வச்சு வாக்கு கேட்க முடியும். அதுதானே தேர்தல், ஜனநாயக தேர்தல். என்ன சில வெளிநாட்டில் அமெரிக்காலாம் இருக்கிறாங்க, அப்படியே மேடை சீமான் சொன்ன மாதிரி அவங்க 2 பேரும் பிரதமர் நிற்கிறாங்கன்னா அறிவிச்சு விட்ருவாங்க. வீட்டுக்கு போய் இடம் கையை கும்பிட்டுட்டு காசு கொடுத்தா யாரும் கேட்க மாட்டாங்க. மக்கள் அவங்க 2 பேர் காசை பார்த்துட்டு ஓட்டு போடுவாங்க. அப்படியே இருக்க தமிழ்நாட்டில் ஜனநாயக அரசியலில் எல்லோரும் மேடை போட்டு எல்லாரும் தெரு தெரு வாக்கு எடுத்து கேட்குறாங்க. அந்த உரிமை கொடுக்க வேண்டும். நீங்கள் பணத்தை கொடுத்து அவரது ஏமாற்றுகிற செயல் தானே. பயம் இருக்குதா? இப்படி ஒரு பெரிய கட்சி நீங்கள், ஆளுங்கட்சி, உங்களுக்கு இத்தனை இத்தனை இதில் இத்தனை இத்தனை கூட்டணி வச்சு சேர்த்துட்டு இருக்கிறீங்க. இருக்கிற கூட்டணி ஃபுல்லாக உங்களுக்கு கட்சி தான் இருக்குது. தனித்து நிற்க பயம் அவங்கள்ட்ட. கொள்கை கோட்பாடு இருந்தாலும் பயம் இல்லை. இவர் பெரியார் பிம்பெல்லாம் அவங்களோட பெரியாருக்கே வாக்கு கிடையாது அப்படின்னு நிறைய சொல்லிட்டாங்க. பெரியாருக்கு வாக்கு அரசியல் மேகதாஸ் அவர்களும் அடிச்சு தூள் கிளப்பிட்டாரு. அவரான பெரியார் அவர்களே வாக்கு பெரியார் கூட திமுகவில் முன்னாடி எதிர்த்திருக்காரு. திமுக பெரியார் எதிர்க்குது, ஆறு பெரியார் தோத்துருக்காங்க, இனி பெரியார் பிம்பெல்லாம் எடுபடாது, திமுகவும் தனியாக நிற்க தைரியம் கிடையாது அப்படின்னு வச்சிட்டாரு. கூட்டணி தான். அந்த கூட்டணி கட்சிலாம் பிரிஞ்சிச்சுனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கூட்டணி கட்சிலாம் ஏன் படுதுன்னா அதெல்லாம் பிற மொழிகள் ஆதரவாளர்கள் தான், தமிழ் தேசிய வளர கூட நினைக்கிறவங்க தான். ஆனால் தமிழ் தேசிய பூர்வம் இருப்பாங்க அவங்க. சில கட்சிகள்லாம் இருக்குது உங்களுக்கு தமிழ்நாட்டில் தெரியும் உங்களுக்கு. அவங்களாம் வந்து சும்மாச்சுக்கும் அந்த தமிழர் கட்சியில் வந்து நம்ம தான் ஒருங்கிற ஒரு பிம்பத்தை காட்டுவாங்க. ஆனால் ஒரு சீட்டு 2 சீட்டு 4 சீட்டு கிடைச்சா போயிட்டு திமுக அடக்கல ஆடுவாங்க. ஏன்னா அவங்களும் பின்புலாம் தமிழர் அரசு தமிழ்நாடு தமிழ் மொழி கிடையாது. பிறமொழியாளர்கள் தான் அவங்க. பிறமொழியாளர்கள் தலைவனாக இருந்துக்கிட்டு தமிழ் மக்களை இனத்தை மக்களை வந்து தலைவனாக இருப்பாங்க. அதனால தான் சீமானன் அவர் ஆஹா எப்படா இப்போ வந்தால் எப்படி முதலமைச்சராகிட்டு எப்படா அவங்கள்ட்ட 10 சீட்டை பற்றி கேட்குறது அப்படின்ற ஒரு தன்மானத்தில் திமுகவோட சீட்டை கோழி பழம் கூட வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்பா அதுக்கு தைரியம் வேணும்ல. நீ இத்தனை நாடுகளை கட்சி வச்சிருக்கீங்களா, தைரியமாக நின்று மக்கள்கிட்ட உலகம் இருக்கிற 244 தொகுதி 44 தொகுதி நின்று அதுக்கு வேற வேண்டியதானே, தைரியம் இல்லையே. நீங்கள் செய்த தவறுகளை இது கூட செய்யக்கூடாதுன்னு சொல்கிறது சீமான் அவர்கள் தனித்தனமாக நிற்கிறார்கள். அப்படியே கொள்கை கோட்பாடு வச்சு மக்களுடைய ஓட்டை பெற்று அதிகமாக 8% வாக்கு பெற்று தனித்தொரு பெருமான கட்சியை வைக்கிறாரு. இதெல்லாம் வந்து இதை விட்டுட்டு அவர் பேச வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழ் கட்சியில் அரசியல் முன்னெடுக்கிறாங்கன்னா, வாக்கு சேகரிக்க வராங்கன்னா பேச கொடுங்க. அதை விட்டு அரெஸ்ட் பண்ணுவது, அடக்குமுறை செய்வதெல்லாம் மிக கேவலமான செயல் இதெல்லாம் வந்து. அப்புறம் அரசியல் எதுக்கு தேர்தலை வைக்க வேண்டாமே, நீங்கள் நேரடியாக நீங்களே வச்சுக்கலாமே. இது மிக மிக மோசமானதாக ஒன்று இருக்கிறது. இந்த முறை இந்த ஜனநாயக முறைப்படி சிறப்பான தேர்தல் நடைபெறுவதற்கு ஈரோடு மக்களாகிய நீங்கள் அவங்க வாக்கு கேட்குற வரவில்லை என்று சொன்னாலும் கூட சிந்திச்சு வாக்களியுங்கள். இவர்களுக்கெல்லாம் வாக்களித்தீர்கள் சொன்னால் இப்போ இலவசம் கொடுப்பார்கள், அப்புறமா வந்து வந்தோன்னா செய்ய மாட்டார்கள், பல கோடி குட்டி அடிச்சு கூட்டு போயிடுவார்கள். உங்களை மக்களை கவருவாங்க, காசு கொடுப்பாங்க, நடிப்பாங்க வந்து. அதெல்லாம் நம்பாதீங்க. இத்தனை வருஷம் 50 ஆண்டில் பார்த்துட்டீங்க, இவர்களெல்லாம் நம்பாதீங்கன்னு சிறப்பானவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு செய்யுங்க. எல்லாமே இப்போ வர ஒரு ஒவ்வொருத்தரும் எல்லாம் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் வந்துட்டு இருக்காங்க. தமிழ் தேசியமா திராவிடமா, இப்படி தான் இனிமேட்டு அரசியல். ஏன்னா இதில் பிற கட்சிகள் மற்ற பாஜக கொண்டு ஏடிஎம்கே கொண்டு எல்லாம் இறங்கிட்டாங்க. ஏன்னா இவரோட அராஜக போக்கில் சரியாக அரசியல் நடைபெறாது என்பதால் அவங்க வந்து பின் விளங்கிட்டாங்க. ஏன்னா இப்போ முன்னே இது தொடர்ச்சியாக இந்த வளர்ந்து வர கட்சி என்பதால் நாம் தமிழர் கட்சி போட்டி எடுக்கிறது, திமுக எதிர்த்து ரெண்டு வச்சு பெருங்கட்சியாக போட்டி எடுக்கிறது. இப்போ அப்படிப்பட்ட கட்சிக்கு வந்து மக்களாகிய நீங்கள் தான் ஆதரவு அளிக்க வேண்டும். யார் எப்படிப்பட்டவர்கள்னு தொடர்ந்து பாருங்கள். திமுக என்றது முற்றிலும் இப்போ பேசுவார்கள், நல்லா பாதுகாப்பும்பாங்க, சுதந்திரம்பாங்க, எல்லாம் பேசுவாங்க, நாங்கள் தான் செய்கிறோம்பாங்க, எல்லாம் வாயில வடை சுடுவாங்களா வந்து. அப்படி பிரச்சனை வரும்போது கை விரிச்சு போயிடுவாங்க. மேலே இடத்துல கை கட்டிட்டு அவங்களுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருப்பாங்க. மக்களாகிய நீங்கள் தான் சிறந்து சிந்திக்க வேண்டும். வருகிற ஒவ்வொரு ஐயனாக்கள் யாருமே என்ன தமிழ் தேசிய எதிராக பேசக்கூடியவர்கள் தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் உணர்ந்து சிந்தித்து செயலாற்றப்பட வேண்டும் என்று நம்ம சேனலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.